Third raid. Third வையாவூர்.
டேய், கேமரால தான் எடுப்பான்.
சரிப்பா.
ஓய், காலை வர எங்கே யாரே காணும்? டைமரில் உட்காந்துருந்தியே.
தோத்திட்டாங்க போய்.
டைமர் ஆஃப் பண்ணியா இல்லையா? எனக்கு தெரியும், நீ திட்டு.
Third raid. Third raid.
போது.
Third raid.
Sadananda இவன்
Do or die. Vaiyavur do or die.
பேர்.
8 பேஜ் நான் தமிழ்.
நீயா?
அவன் நான் 13 14.
நீயே? பிரவீனா?
அவன் நல்லா தான். இங்கிலீஷ் 17 ஒன்றோட கற்று.
17? எப்படி அது? எந்த 10?
எனக்கு 17.
மச்சான் கங்கா, உன்னை கொட்டுறேன்டா ஃபர்ஸ்ட்.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. நடுவர் தீர்ப்பே இறுதியானது சார். நடுவர் தீர்ப்பே இறுதியான சார். சார் நடுவர் தீர்ப்பே இறுதியான சார்.
அடுத்து
சார் சொல்லிட்டாங்கன்னா விடுங்க சார்.
எஸ்எம் பையன் எஸ்எம் பையன் ஒருத்தன் சொன்னான் 17 கரெக்டு.
சார் நடுவர் தீர்ப்பே இறுதியானது இருக்கான்
அதுக்கு மேலே எவ்வளவோ எழுதிறேன். பேஜுக்கு ஒரு மார்க் போட்டால் பாஸு.
சார். சார் மீண்டும் பூ.
அடுத்து இரண்டாவது அரையிறுதி போட்டி விளையாட வேண்டிய அணிகள் RR Annangudi, TNC Puliyankannu. ஆடுகளம் ஒன்றில்
முசராகம் 7, லைன் பிரதர்ஸ் 6. சார் பேர் புடிச்சா விடுங்க சார், தூக்கி சொல்லுவீங்க. கடைசி 4 நிமிடம் இவ்வாட்டம் முடிய. முசராகம் 8, லைன் பிரதர்ஸ் 6.
ஆட்டம் ஸ்கோர்
நடுவர்கள் தாங்க இது.
எக்ஸாம் முடிஞ்சோடனே போய் நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்கணும். நம்ம
அதான் சொன்னான் பிரவீன் சொன்னான்.
கடைசி 3 நிமிடங்கள் இவ்வாட்டம் முடிய. முசராகம் டைம் அவுட்.
ஏன் அவர்கிட்ட என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் இந்த காசு போட்டு பசங்க டைட்ஸு கேட்பானுங்க பாரு, டைட்ஸு கேட்பானுங்க பசங்க.
பிஆர்ஏ திருவண்ணாமலை நடத்தும் இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு
சில்லு ஒன்று போட்டுமா பாரு, அவர் வாங்கி தான் தர்றாரு.
வருகை தந்திருக்கும் RSP
சில்லு ஒன்று போட்டுங்க பாரு, அது அவர் தான்.
எது ஒன்று
பிரியாணி உரிமையாளர்
ஆ அது அவர் தான் வாங்கி தருவார்.
அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகிற அன்போடு வரவேற்கின்றோம்.
அதே மாதிரி காசு வந்துச்சுன்னா
பசங்களுக்கு எல்லாம் இது பண்ணுவாங்க.
இட்டுன்னு போய் எங்கன்னா ஹோட்டலில் அவங்க சாப்பிடுவாரு. அதுக்கப்புறம் இந்த
Last 2 minutes of the play.
SRN 12, Vaiyavur 4.
இடத்துல போன மேட்ச் இல்லாமல் அதுக்கு முன்னாடி மேட்ச் எங்கே, போன மேட்ச் இல்லாமல் அதுக்கு முன்னாடி மேட்ச் எங்கே ஜெர்சி வச்சு கொடுத்தாரு.
அடுத்து இரண்டாவது அரையிறுதி போட்டி விளையாட வேண்டிய அணிகள் RR Annangudi, MPT TNC. இரண்டினரும் தயாரில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அந்த 6ஆம் நம்பர் இருக்கான்ல பையன், அவன் எந்த ஊர்?
ஆட்டம் முடிந்தவுடன் இரண்டினரும்
அவன்
சீராஜ்புரம் நர்சிங்புரம்.
ஆடுகளத்தில் இருக்க வேண்டும்.
நர்சிங் முத்துலேருந்து வரான்.
RSP biryani உரிமையாளர்களுக்கு மலர் மாலை கிரீடம் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
SRN blue star 14, Vaiyavur 5. அடுத்து இரண்டாவது அரையிறுதி ஆட்டம் ஆட வேண்டிய அணிகள் RR Annangudi, TNC Puliyankannu.
Annangudi court
Do or die.
TNC Puliyankannu RR Annangudi court மட்டும் சீக்கிரம் வாங்க.
Third raid. கடைசி 2 நிமிடம்.
Court number 2 RR Annangudi TNC Puliyankannu. உடனே ஆகும்பா. அங்கங்க குரங்கு உட்காந்துக்குதுங்க.
கடைசி 1 நிமிடம்.
சேர்ந்த விக்கி, விக்கி எங்க இருந்தாலும் மேடை இருக்க கேட்டுக்கிறோம்பா.
ஆட்டம் முடிவற்றது.
விக்கி
டிஎன்சி புளியங்கண்ணு உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆர்ஆர் அண்ணன், டிஎன்சி புளியங்கண்ணு.
விக்கி எங்க இருந்தாலும் மேடை இருக்க உடனே வர வேண்டும். விக்கி குருவி பிரதேஷ் டிஎன்சி புளியங்கண்ணு உடனே.